ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் டெக்னிக்கல் எக்ஸாமுக்கு வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து பாருங்கள், நம்ம இந்த டெக்னிக்கல் எக்ஸாம்னு நினச்சாலே ஸோ உங்களுக்கு சப்ஜெக்ட் பேப்பர் ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு பேப்பர் இருக்கும். ஜென்ரல் ஸ்டடீஸில் இருக்கக்கூடிய பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சம்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் வந்து நீங்கள் படிக்கும்போதே அதனுடைய ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட் பேப்பரில் ஒரு சில கொஷின்ஸ் வந்து கவர் ஆகும். அந்த கொஷின்ஸ் வந்தாலும் எப்படியெல்லாம் கவர் ஆயிருக்கு, ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பர்டிகுலராக இந்த ஸோ நம்ம டெக்னிக்கல் எக்ஸாம் வந்து எதை பேஸ் பண்ணி போயிட்டு இருக்கோம்னா நம்ம டிப்ளமோ அண்ட் ஐடி லெவலுக்காக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ பாருங்கள், ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேட்ச் the following சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மேட்ச் the following பாருங்கள், என்னன்னா பின்வருவனற்றை பொறுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, இந்த சைட்ஸை பேஸ் பண்ணி இப்போ ஒவ்வொரு சைட்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேம் இருக்குல்ல, ஸோ அந்த சைட்ஸை பேஸ் பண்ணி தான் இங்கே கொஷின்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் சைட்ஸ், சரிங்களா? ஸோ சிக்ஸ் சைட்ஸ் இருந்தால் அந்த பாலிகானுக்கு வந்து ஸோ என்ன பேருன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு சிக்ஸ் சைடு இருந்தால் அதுக்கு வந்து என்னன்னா ஸோ ஹெக்ஸகன் சொல்கிறாங்க, சரிங்களா? ஹெக்ஸகன்னா அருங்கோணம், சரிங்களா? ஸோ அந்த தமிழ் இருக்கக்கூடிய கீவேர்டை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அருங்கோணம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஆறு சைட்ஸ் இருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா செவன் சைட்ஸ், சரிங்களா? செவன் சைட்ஸ் பாலிகான், அதாவது செவன் பக் அதாவது ஏழு பக்க பலகோணம், சரிங்களா? அப்போ அது என்ன சொல்லுவாங்கன்னா ஹெப்டகடன் ஹெப்டகடன் சொல்லுவாங்க, சரிங்களா? என்ன சொல்லுவாங்க? ஹெப்டகன் சொல்லுவாங்க, சரிங்களா? ஹெப்டகன் சொல்லுவாங்க. அப்போ அது வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்கு, சரிங்களா? ஹெப்டகன் ஹெப்டகன். அடுத்து வந்து பார்த்தோன்னா so eight sides of polygon, சரிங்களா? இங்கே எட்டு பக்க பலகோணம். ஸோ அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா எண்கோணம் சொல்லுவாங்க. அந்த தமிழுடைய கீவேர்டை பாருங்க, சரிங்களா? எண்கோணம். எண்கோணம்னா என்னன்னா ஆட்டகன், சரிங்களா? ஆட்டகன் சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தேர்டுக்கு, சரிங்களா? தேர்டுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நைன் சைட்ஸ் வந்து இருக்கு. ஸோ நைன் சைட்ஸ் பாலிகான், அதான ஒன்பது பக்கம் பலகோணம் அப்படி இருந்தால் ஸோ அதனுடைய சைட்ஸ்க்கு வந்து என்ன பேருனா இங்கே என்ன கூட ஸோ நானகன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து. அப்போ நம்முடைய ஆன்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு? ஸோ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து த்ரீ, ரெண்டாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கு? ரெண்டாவதுக்கு வந்து ஒன்று இருக்கு, ஒன்று. அடுத்து மூணாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபோர்த்தில் இருக்கு, ஸோ ஃபோரு. அடுத்து ஸோ நாலாவதுக்கு சாரி நாலாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செகண்ட்ல இருக்கு. அப்போ three one four two the answer, சரிங்களா? Three one four two the answer. அப்போ இங்கே இருக்க பாருங்க, three one four two the answer, சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இது மட்டும் இல்லாமல் ஸோ முக்கியமாக ஃபஸ்ட்டு இங்கே அஞ்சு சைட்ஸ் இருக்குன்னா, சரிங்களா? ஸோ ஃபைவ் சைட்ஸ் வந்து இருக்குன்னா அதுக்கான பேர் வந்து என்னன்னா பென்டகன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? பென்டகன். ஸோ அதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அங்கே தான் ஸ்டார்ட் ஆகும். இப்போ அவங்க அதை விட்டுட்டு ஸோ ஆறுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அதுக்காக. சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. இது என்ன சொல்கிறாங்கன்னா tetrahedron dash equal faces each and equilateral triangle அப்படி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? டெட்ராஹைட்ரனுக்கான டேஷ் சமமான முகங்களும் சமமான முக்கோணமும் கொண்டது அப்படி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து என்னன்னா ஒரு பிரமிடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பிரமிடு வந்து பார்த்தோன்னா நீங்கள் த்ரீ டியில் ஷேப்பில் நீங்கள் அதை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து கனெக்டிவிட்டி நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த இது வந்து த்ரீ டி ஷேப்பில் அந்த டயக்ராம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஒரு பிரமிடுன்னு நினச்சிங்கன்னா ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இது நான் ஜஸ்ட் ஒரு இமேஜ் அங்கே போட்டிருக்கேன். இந்த இமேஜை போடும்போது வந்து பார்த்தோன்னா சும்மா ஒரு நார்மலாக நம்ம ஒரு கோடு போட்ட மாதிரி தான் இருக்கும். இதே வந்து நீங்கள் த்ரீ டியில் வந்து பார்த்தா தான் தெரியும் அதனுடைய ஷேப் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரமிடு தான் வந்து என்னன்னா ஸோ நாலு ஈக்குவல் பேசஸ் இருக்கும். அட் the same time நாலு ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் இருக்கும். சரிங்களா? ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் நீங்கள் சொன்னாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நல்லா கவனிங்க. ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் நிறைய நீங்கள் கற்றுக்கணும். சரிங்களா? எப்பவுமே கொஷின்ஸ் ஒரு ஒரு ஆங்கிள் வந்து பார்க்காம அதோடைய மல்டிபிள் ஆங்கிளாக வந்து நீங்கள் சால்வ் பண்ண தெரியணும். அந்த மாதிரி நீங்கள் சால்வ் பண்ணி நீங்கள் டிஸ்கஷன் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா ஸோ ஈஸியாக எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா நாலு ஈக்குவல் பேசஸ் இருக்கும். அட் the same time நாலு ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் இருக்கும். ஸோ அதுதான் ஆன்சர். ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சரு. இப்போ இதே கேள்வியில் வந்து இன்னொரு ஒரு கொஸ்டின் நான் சொல்கிறேன் இந்த இடத்துல. ஸோ ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் சொல்லியிருக்காங்கல்ல, இந்த ஈக்குவலேட்டர் ட்ரையாங்கிள் சொல்லும்போது இதனுடைய ஏரியாவுக்கு என்ன ஃபார்முலா? சரிங்களா? ஏரியாவுக்கு வந்து என்ன ஃபார்முலா அப்படின்னா so root three divide by root three divide by four A square. சரிங்களா? ஸோ ஏரியாக்கான ஃபார்முலாஸ் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். எப்பவுமே நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னா அந்த டாப்பிக்கில் ஸோ இன்ஷியல் வந்து ஸோ டாப் அண்ட் பாட்டம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நீங்கள் படிச்சிங்கன்னா தான் ஸோ அதோட பேசிக் கான்செப்ட் கேட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணால் ஸோ சால்வ் பண்ண தெரியணும். அதுக்காக சொல்கிறேன். அடுத்து பாருங்கள், இதுலேயே வந்து அல்டிடியூட் கொடுத்துருந்தாங்கன்னா அல்டிடியூட் வந்து கண்டுபிடிக்கான ஃபார்முலாஸ் வந்து என்னென்னா root three divide by two root three divide by two A. சரிங்களா? ஸோ ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிளுடைய ஏரியாக்கான ஃபார்முலாஸ் வந்து root three divide by four A square. அதனுடைய ஆல்டிடியூட் வந்து கண்டுபிடிக்க அப்படி சொன்னாங்கன்னா அதனுடைய ஃபார்முலாஸ் வந்து பார்த்தோன்னா root three divide by two A. So இதுதான் ஆன்சர். சரிங்களா? அதாவது இந்த ஈக்குலேட்டர் ட்ரையாங்கிள் இந்த வேர்டு இங்கே கொடுத்துருக்கிறதுனால நான் இதை மென்ஷன் பண்ணி இங்கே நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்காக அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா டேஷ் சைட்ஸ் ஆர் இன் நானகன் அப்படி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ நானகன்னா என்னன்னா ஸோ நைன் சைட்ஸ் இருந்தாலே அதுக்கு என்ன பேர்னா ஸோ நானகன் தான் சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ என்ன சொல்லுவாங்க? நானகன் தான் சொல்லுவாங்க. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய டென்னு லெவன் டுவெல்னு கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க என்ன இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து நைன். சரிங்களா? ஸோ அதுதான் ஆன்சர். ஸோ நானகன்னா வந்து ஸோ நைன் தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. நீங்க என்ன சொல்றாங்கன்னா The internal angle of a octagon, சரிங்களா? ஆக்டகன், சரிங்களா? ஆக்டகன்னா நம்ம இப்போ தான் பார்த்தோம், சரிங்களா? என்ன பார்த்தோம் கவனிங்க. ஆக்டகன் என்னன்னு பார்த்தோம். ஸோ முன்னாடி பார்த்தோம், சரிங்களா? இங்கே பாருங்க, முன்னாடி கொஸ்டின்ஸ் பாருங்க, இங்கே பார்த்துருக்கோம் பாருங்க. இங்கே ஆக்டகன் என்ன இருக்கு பாருங்க. இங்கே மூணாவதுக்கு வந்து என்ன ஆன்சர்? ஸோ எட்டு சைட்ஸ்ன்னு பார்த்தோம், சரிங்களா? ஸோ அதனால ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அந்த சைட்ஸை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சம் கிளியராக பாருங்க. ஏன்னா கொடுத்துக்கிற ஆன்சர் எதுக்காக நான் கொஸ்டின் வந்து ரீகால் பண்ணி காமிக்கிறேன்னா, எப்பவுமே உங்களுக்கு ஒரு கொஷின் தெரியலன்னா அதை அந்த டைம்லேயே வந்து ஷேர் பண்ணிட்டு போகாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? ஆன்சர் தெரியும், இல்லை பின்னாடி வந்து ஆன்சர்ஸ் வரும், இல்லை கொஷின்ஸ் வரும், அதுக்காகன்னு சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? ஆக்டோகன்னா என்னது? எண் கோணம். எண் கோணம் என்ன? எட்டு சைட்ஸ் இருக்குன்னு மீனிங், சரிங்களா? இப்போ பாருங்க. ஸோ இதில் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது எண் கோணத்தினுடைய உள்கோண அளவு, சரிங்களா? உள்கோண அளவு வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதுக்கான ஒரு ஃபார்முலா இருக்குது, சரிங்களா? N into n minus two n into n minus two into one eighty அப்படின்னு இருக்கு, சரிங்களா? ஆ இன்ட்டு ஒன் எயிட்டி. இப்போ பாருங்க, இந்த இடத்துல இங்கே பாருங்க, இந்த இடத்துல n வந்து இங்கே வரும், சரிங்களா? n வந்து ஃபார்முலா இங்கே கீழே வரும். N minus two into one eighty divide by n, சரிங்களா? ஸோ உள்கோணம் என்னது? உள்கோணம் கண்டுபிடிக்கான ஃபார்முலாஸ் வந்து இதுதான், சரிங்களா? N minus two one eighty divide by n. இப்போ என்னன்றது இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ எண் கோணம்னா ஸோ எட்டு சைட்ஸ் இருக்கும், சரிங்களா? இந்த சைட்ஸை பேஸ் பண்ணி இங்கே சொல்கிறாங்க. ஸோ எட்டு சைட்ஸ். அப்போ பாருங்க, எட்டு minus two divide by eight into one eighty, சரிங்களா? ஒன் எயிட்டி. இப்போ இதை சால்வ் பண்ணால் எயிட் மைனஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு six, six by eight into one eighty. இப்போ பாருங்கள், ஃபர்தராக சால்வ் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு முறை மூணு முறை, சரிங்களா? ஸோ டூ டேபிள் காமன், சரிங்களா? அப்போ த்ரீ டைம்ஸ் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் வரும், சரிங்களா? ஃபோர் டைம்ஸ் வரும். ஃபர்தராக வந்து பாருங்கள், இங்கே கேன்சல் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து இது ஒரு முறை, இது வந்து நாங் நாங் பதினாறு, மீதி என்ன இருக்கும்? ரெண்டு இருக்கும். அப்போ நாலஞ்சு இருபது, சரிங்களா? நாலஞ்சு இருபது, சரிங்களா? நாலஞ்சு இருபது. அப்போது நாற்பத்தஞ்சு இருக்குது. ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீ எவ்வளோ வரும் பாருங்க. ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் இன்ட்டு த்ரீ, அப்போ த்ரீ ஃபைவ் சார் ஃபிஃப்டீனுக்கு ஃபிஃப்டீன், ஃபைவ் மீதி ஒன்று. So three four sir twelve, twelve plus one thirteen. அப்போது one three five one three five degree, சரிங்களா? அதாவது அவங்க ஒவ்வொரு சைட்ஸும், அதாவது ஒவ்வொரு நேம் கொடுத்து அதனுடைய ஸோ உள்கோணம், உள்கோணம்னா இன்டீரியர், அதாவது இன்டர்னல் சொல்லுவாங்க, இல்லை இன்டீரியர் சொல்லுவாங்க, சரிங்களா? இன்டர்னல் இல்லை இன்டீரியர், ஸோ ரெண்டு வேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது உள்கோணம் கண்டுபிடிக்கான ஃபார்முலாஸ் தான் இது. என்னது? உள்கோணம் கண்டுபிடிக்கான ஃபார்முலாஸ் தான் இது. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? N minus two into One eighty divide by n இதுதான். இப்போ அந்த என்னன்றது என்னன்னா சைட்ஸ். ஸோ சைட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணும் என். அப்போ அதில் சால்வ் பண்ணால் நமக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி வந்துடுச்சு. ஸோ ஆப்ஷன் பி வந்து இருக்கு பாருங்க, நூற்றி முப்பத்தி அஞ்சு டிகிரி தான். ஸோ அதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின்ஸ் போயிடலாம். இங்கே பாருங்க, அடுத்த கொஷின்ஸு, அதாவது how many pairs of parallel lines are there in regular hexagon? சரிங்களா? Regular hexagon. So regular hexagon இருக்குன்னா அதில் எத்தனை பேர் லைன்ஸ் வரும் கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? எத்தனை பேர் லைன்ஸ் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் தமிழ்ல பாருங்க, கொஷின்ஸ் என்ன இருக்குன்னா, ஒழுங்கு அருங்கோணத்தின் எத்தனை ஜோடி இணைக்கோடுகள் உள்ளன, எத்தனை ஜோடி இணைக்கோடுகள் உள்ளன அப்படின்னு கேட்பாங்க. எத்தனை ஜோடி இணைக்கோடுகள் உள்ளன. இப்போ இந்த கொஷின்ஸ் ரிலேட்டட் நான் ஒரு கொஷின்ஸ் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஒரு ஒரு சிக்ஸ் சைட்ஸ் இல்லை செவன் சைட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பாலிகன் சொல்றாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த பாலிகன்ஸில் ஸோ எத்தனை டைனல்ஸ் வந்து ட்ரா பண்ண முடியும் அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபார்முலாஸ் வந்து பார்த்துங்க, n into n minus three by two. சரிங்களா? N into n minus three divide by two. அப்போ அதாவது கவனிங்க, n into n minus three by two. இந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு பாலிகான்லையும் ஸோ எத்தனை டயகனல்ஸ் வந்து ட்ரா பண்ண முடியும் அப்படின்றது கண்டுபிடிச்சிக்கலாம். பட் ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒழுங்கு அருங்கோணம், ஒழுங்கு அருங்கோணம்னா ரெகுலர் ஹெக்ஸகன், ரெகுலர் ஹெக்ஸகன். சரிங்களா? ரெகுலர் ஹெக்ஸகன்னா ஸோ அதில் மொத்தம் சிக்ஸ் சைட்ஸ் இருக்கும். அந்த சிக்ஸ் சைட்ஸ் வந்து பாருங்க, நான் இந்த மாதிரி ட்ரா பண்ணுறேன், இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். அந்த சிக்ஸ் சைட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கவனிங்க, இந்த சிக்ஸ் சைட்ஸ்ல வந்து எத்தனை பேரலல் லைன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. சரிங்களா? எத்தனை பேரலல் லைன்ஸ் இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை பேரலல் லைன்ஸ்னா இங்க பாருங்க, ஒன்று இது இது பேரலா. சரிங்களா? பேரலல்னா ஒரே மாதிரி இருக்கணும். என்னது? ஒரே மாதிரி இருக்கணும். இல்லை இந்த மாதிரி இருக்கணும், இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி. சரிங்களா? இதுதான் பேரலல் லைன் சொல்லுவாங்க. சரிங்களா? பேரலல்னா அதுக்கு ஈக்குவலாக அப்படியே போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பேரலல் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இது இதுக்கு பேரலாக பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கு வந்து இது பேரலல், இதுக்கு வந்து இது பேரலல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுல மொத்தம் எத்தனை ஜோடி இருக்குன்னா மூணு ஜோடி இருக்கு. சரிங்களா? அப்போ மூணு ஜோடி பேரலல் இருக்கு. அப்போ அதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மூணு. சரிங்களா? ஸோ மூணு தான் ஆன்சர் ஆப்ஷன் பியில் வந்து இருக்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக சொல்றேன்னா, நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேக்ஸ் டாபிக் படிக்கிறீங்க, அதனுடைய டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து அதனுடைய டாபிக் ரிலேட்டடாக கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் நீங்கள் ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து மேக்ஸ் படிக்கும்போது கிட்டத்தட்ட எவ்வளோ கொஷின்ஸ் படிச்சிருக்கோம்னா ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து நீங்கள் அது தேர்ட்டி ஃபைவ் plus twenty five, சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது, சிக்ஸ்டி கொஷின்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருவீங்க, சரிங்களா? அறுபது கொஷின்ஸ் வந்து நீங்கள் ஈஸியாக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிட முடியும். நான் திரும்ப சொல்கிறேன், எதுக்காகனா ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து இல்லை, மொத்தம் அறுபது கொஷின்ஸு. அறுபது கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வந்து ஜென்ரல் ஸ்டடீஸில் வரும். மீதி வந்து இந்த கொஷின் மேலே வந்து பார்த்ததுனால உங்களுக்கு முப்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்காக, சரிங்களா? ஸோ அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள் என்ன இருக்குது இங்கே பாருங்க. The other name of rhombus, அதாவது ராம்பாய்டு, சரிங்களா? The other name of rhomboid is சொல்லிக்கிறாங்க. சாய் சதுரத்தினுடைய வேறு பெயர், வேறு பெயர் அப்படின்னா என்னன்னா, ஸோ சாய் சதுரன்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ சாய் சதுரனா ஸோ இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நாங்க ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். அந்த ஸ்கொயரை அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து சதுரம், சரிங்களா? இந்த சதுரத்தை லைட்டாக நீங்கள் கொஞ்சம் ஸ்லாண்டாக நீங்கள் திருப்பினீங்கன்னா என்ன வரும், அது வந்து சாய் சதுரம் சொல்லுவாங்க, சரிங்களா? சாய் சதுரம் ராம்பஸ் சொல்லுவாங்க. என்னது? ராம்பஸ். இந்த ராம்பஸ் வந்து எதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த ராம்பஸ் வந்து பார்த்தோன்னா பேரலோகிராமுக்கு ஈக்குவல். என்னது? பேரலோகிராமுக்கு ஈக்குவல். இது வந்து ஒரு பேரலோகிராம் சொல்லுவாங்க. அப்போ ஒரு பேரலோகிராம் is equal to வந்து எதுக்கு சொல்லலாம், ராம்பஸ்ன்னு சொல்லிக்கலாம். அப்போ அவங்க என்ன ராம்ப, அந்த ராம்பஸுடைய இன்னொரு பேர் வந்து என்னன்னா ஸோ பேரலோகிராம். பேரலோகிராம்னா இணைகரம். என்னது? இணைகரம். இப்போ லிசன்ஸு, இந்த இடத்துல நான் இன்னும் கொஞ்சம் ஒரு சில எக்ஸ்ட்ரா ஒரு நாலேஜ் வந்து கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ராம்பஸ்க்கு என்ன ஃபார்முலா, ட்ரபீஸுக்கு என்ன ஃபார்முலா, பேரலோகிராமுக்கு என்ன ஃபார்முலா எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பேரலோகிராமுக்கு வந்து ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ் இன்ட்டு ஹைட்டு. என்னது? பேஸ் இன்ட்டு ஹைட்டு தான். ஸோ பேரலோகிராமோட ஏரியாவுடைய ஃபார்முலாஸ், சரிங்களா? ஏரியாவுடைய ஃபார்முலாஸ். இதே சாய் சதுரம் that means rhombus அப்படின்னு சொன்னாங்கன்னா diagonal one into diagonal two divide by two. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ராம்பஸ்க்கான ஏரியா கண்டுபிடிக்கிற ஃபார்முலாஸு. இதே ட்ரப்பீசியம் சொன்னாங்கன்னா ட்ரப்பீசியம் சொன்னாங்கன்னா இதுக்கான formulas one by two H A plus B, A plus B. So trapezium, ட்ரப்பீசியம்னா சரிவகம். இந்த டயக்ராம்ல நல்லா தெரிஞ்சுங்க. சரிவகம்னா ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சரிவகம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த இடத்துல இது சொல்லுவாங்க, இது என்னது? இது ஹைட்டு, சரிங்களா? இது வந்து இது இதுவும் பேரலல் சைடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சம் ஆஃப் பேரலல் சைஸ் தான் என்னது? இந்த ஏ பிளஸ் பி. இந்த ஹெச்ன்றது பார்த்தீங்கன்னா ஹைட்டு, சரிங்களா? ஸோ ஃபார்முலாஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. ஏன்னா சம்ஸ் வந்து உங்களுக்கு பேசிக்காக தான் கேட்பாங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபார்முலாஸ் எல்லாம் தெரிஞ்சுட்டு போங்க. ஸோ ரெக்டாங்கிள் சொல்லும்போது இதில் உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல, எல் இன்ட்டு பி தான் ஃபார்முலாஸ். ஏரியாக்கான ஃபார்முலாஸ் எல் இன்ட்டு பி, சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சரிங்களா? ஸோ சாய் சதுரம் பார்த்தோன்னா வேற என்ன பேர்னா ஸோ பேரலோகிராம், பேரலோகிராம்னா இணைகரம், சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸு, இங்க பாருங்க என்ன சொல்றாங்கன்னா சரிவகம் எனப்படுவது டேஷ் சொல்லிக்கிறாங்க. டேஷ் is called trapezium அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதோ ஜென்ரலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மென்சுரேஷனில் நீங்கள் படிக்கும்போது ப்ராப்பர்ட்டிஸ் வந்து யாருக்குமே தெரியாமல் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்காம போயிடுறாங்க. ஸோ அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் தெரியறதுக்காக இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து அடிக்கடி கேட்டுறாங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். அப்போ ஃபஸ்ட்டு ட்ரப்பீஸ்னா என்னன்னு சொல்லிடுறேன். இங்கே பாருங்க, ட்ரப்பீஸ்னா ஸோ இந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதுதான் ட்ரப்பீசியம். இந்த ட்ரப்பீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா ஏதேனும் எனி டூ சைட்ஸ் ஈக்குவல், அதாவது ஏதேனும் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும், சரிங்களா? சொல்றாங்க ஏதேனும் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா எது ரெண்டு சைட்ஸ் வந்து ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா ஸோ இந்த சைட்ஸும் இந்த சைட்ஸும் மேபி ஈக்குவலா இருக்கலாம், சரிங்களா? ஆ ஈக்குவலா இருக்கலாம், அதான் சொல்றேன், சரிங்களா? பட் ஆனால் அக்யூரேட்டானு சொல்ல முடியாது, சரிங்களா? ஈக்குவலா இருக்கலாம், இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம், சரிங்களா? அதுக்காக சொல்றேன். இன்னொன்று இந்த சைட்ஸ் இந்த சைட்ஸ் வந்து பார்த்தோம்னா நாட் பேரலல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நாட் அதாவது not equal but ஆனால் பேரலல், சரிங்களா? Not equal but ஆனால் பேரலல் அப்படி சொல்லிக்கலாம். அப்போ இந்த சைடில் வந்து இதுவும் இதுதான் ஸோ ஈக்குவலாக இருக்கும். அப்போ மற்ற எதுவுமே ஈக்குவலாக இருக்காது. அதனால இதுதான் ஆன்சரு, ரைட்டு. அப்போ மீதி இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து என்னென்ன இருக்கு பாருங்க. ஸோ எதிர் எதிர் பக்கங்கள் சமமானதுன்னு சொல்றாங்க. எதிர் எதிர் பக்கங்கள் சமம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா எதிர் பக்கம்னு சொல்லிட்டு சமம்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இதுக்கு வந்து இது வந்து சமம்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது, சரிங்களா? அது வந்து not equal. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர் எதிர் கோணங்கள் சமமானதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலா, இந்த ஆங்கிளும் இந்த ஆங்கிளும் ஈக்குவலா அப்படின்னா கிடையாது, சரிங்களா? அது வந்து not equal அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுவும் இங்க சமமான சமமானதுன்னு சொல்றாங்க, சரிங்களா? ஸோ not equal, அது ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னு சொல்றாங்க. ஸோ அது மாதிரி இருக்காது அதுல, சரிங்களா? ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் ஆர் ஈக்குவல்னு சொல்லிக்கிறாங்க, ஆனா அந்த மாதிரி இருக்காது, அது நல்லா புரிஞ்சுக்கணும். அப்புறம் சைட்ஸ் ஆர் பேரலல், பக்கங்கள் இணையானது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லா பக்கங்களும் இணையானது ஜென்ரலாக கொடுத்துட்டாங்க அவங்க, பக்கங்கள் இணையானது. ஸோ எந்த பக்கம்னு சொல்லவே இல்லை, அவங்க ஜென்ரலாக அப்படி சொல்லிட்டாங்க. ஸோ அதுவும் வராது. பட் ஆனால் இதுக்கு கரெக்டான சூட்டபிள் ஆகக்கூடிய ஒரு ஆப்ஷன் என்னன்னா ஸோ ஏதேனும் இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ அது மட்டும் தான் கரெக்ட் இந்த இடத்துல, சரிங்களா? ஸோ இந்த சைட்ஸும் இந்த சைட்ஸும் ஈக்குவலாக இருக்கலாம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க, என்னன்னா the sum of interior angles in quadrilateral, சரிங்களா? குவாட்ரிலேட்டரல் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? நாற்கரத்தினுடைய உள் அந்த நாற்கரங்களின் உள்கோணங்களின் கூட்டுத்தொகை, உள்கோணங்களின் கூட்டுத்தொகை, சரிங்களா? நாற்கரத்தினுடைய உள்கோணங்களின் கூட்டுத்தொகை. இப்போ ஜென்ரலாகவே நாற்கரம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாலு சைட்ஸ் இருக்கும். என்னது? நாலு சைட்ஸ் இருக்கும், நாலு சைட்ஸ் இருக்கும், சரிங்களா? நல்லா கவனிச்சுக்கணும், சரிங்களா? எதுக்காக நாலு சைடு நாலு சைடு சொல்றேன்னா ஜென்ரலாகவே நாற்கரம்னா நாலு சைட்ஸ், அப்போ ட்ரப ட்ரபீஸ்னாலும் நாலு சைடு தான் இருக்குது, ஸோ ஸ்கொயர்ஸ்னாலும் நாலு சைட்ஸ் தான் இருக்குது. ஸோ அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ நாலு சைட்ஸ் இருந்தால் அதனுடைய ஆங்கிள், சரிங்களா? உள்கோணம்னா இன்டீரியர், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் இன்டீரியர், சரிங்களா? ஸோ அதனுடைய உள்கோணங்களை கூட்டுத்தொகை கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு தெரியாது, ஒரு டயக்ராம் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஆனால் அதுக்கான ஃபார்முலாஸ் என்னன்னா one n minus two into one eighty, சரிங்களா? N minus two into one eighty. So நாலு கரங்கன்னா ஸோ நாலு சைட்ஸ் இருக்கும். அப்போ என்னன்றது எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா ஸோ நாலு மென்ஷன் பண்ணுது, சைட்ஸை மென்ஷன் பண்ணுது, சரிங்களா? அப்போ four minus two two into one eighty. அப்போ இதை ஃபர்தராக சால்வ் பண்ணால் த்ரீ சிக்ஸ்டி வரும். அப்போது இந்த நாற்கரங்கள், சரிங்களா, அதாவது குவாட்ரிலேட்ரல், அதனுடைய சம்மான ஆன்சர் வந்து எவ்வளோன்னா ஸோ முந்நூற்றி அறுபது டிகிரி, சரிங்களா? முந்நூற்றி அறுபது டிகிரி. இதே கொஷின்ஸில் நான் இன்னொன்று சொல்லிடுறேன், சரிங்களா? இந்த கொஷின்ஸில் நான் சொல்லும் போது ஒரு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ சைக்ளிக் குவாட்ரிலேட்டரல்னு சொல்லுவாங்க, சரிங்களா? என்னது? Cyclic quadrilateral. So cyclic குவாட்ரிலேட்டரல்னா என்னன்னா அதனுடைய ஆங்கிள்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா ஸோ ஆப்போசிட் ஆங்கிள்ஸ், சரிங்களா? இப்போ ஒரு குவாட்ரிலேட்டரல் எப்படி இருக்குன்னா கவனிங்க, இப்படி இருக்குன்னா இது பேஸ் பண்ணி ஃபுல்லாக ஒரு சர்க்கிள் இருக்குன்னா ஸோ இது ஏ, இது பி, இது சி, இது டி, இந்த மாதிரி இருக்குன்னா இந்த சைக்கிளிக் குவாட்ரிலேட்டரல் என்னன்னா அந்த சர்க்கிளுக்குள்ள அந்த குவாட்ரிலேட்டர் இருக்கும், அதுதான் மீனிங், சரிங்களா? சர்க்கிளுக்குள்ள குவாட்ரிலேட்டர் இருக்கும், அதுக்கு பேர் வந்து சைக்கிளிக் குவாட்ரிலேட்டரல், சரிங்களா? அப்போ இதுல வந்து என்னன்னா ஆங்கிள் ஏவும் பிளஸ் ஆங்கிள் சியும் ஆட் பண்ணா ஒன் எயிட்டி வரும், சரிங்களா? அப்போ எதிரெதிர் கோணங்கள், சரிங்களா? So opposite angles are so supplementary சொல்லுவாங்க. சப்ளிமெண்ட்ரினா ஒன் எயிட்டி டிகிரி, சரிங்களா? என்னது? ஒன் எயிட்டி டிகிரி. அப்போ இது வந்து ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும். அப்போ ஆங்கிள் பியும் ப்ளஸ் ஆங்கிள் டியும் இதை ஆட் பண்ணாலும் இதுவும் ஒன் எயிட்டி இருக்கும், இதுவும் ஒன் எயிட்டி இருக்கும். ஸோ என்னன்னா ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் are supplementary, அது நல்லா தெரிஞ்சுக்கணும். எப்போது சைக்கிளிக் குவாட்ரிலேட்டரல் தான் அந்த மாதிரி கான்செப்ட் இருக்கும், அதுக்காக சொல்லிக்கிறேன். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா சி தான், சரிங்களா? இதுக்கான ஃபார்முலாஸ் இதுதான், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது என் பாலிகான், ஸோ எந்த ஒரு பாலிகான் இருந்தாலும் அதனுடைய ஆங்கிள்ஸ் வந்து அதாவது அதனுடைய சம்மு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாஸ் தான் n minus two into one eighty, சரிங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க, என்ன இருக்கு? பல கோணத்தினுடைய வெளிப்புற கோணங்களுடைய கூட்டுத்தொகை, சரிங்களா? வெளிப்புற கோணங்களுடைய கூட்டுத்தொகை அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க, சரிங்களா? பலகோணம் அப்படின்னா என்னன்னா இந்த இடத்துல ஸோ என்ன சொல்லிக்கிறாங்க பாருங்க. ஸோ பலகோணம் அப்படின்னா the sum of exterior angles of a polygon is equal to, சரிங்களா? எந்த ஒரு நீங்க பாலிகன் எடுத்தாலும் எந்த ஒரு பாலிகன் எடுத்தாலும் அதனுடைய சம்மு பண்ணும்போது ஸோ என்னதான் வரும்னா ஸோ உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி தான் வரும். எந்த பாலிகன் நீங்க எடுத்தாலும், சரிங்களா? எந்த ஒரு பாலிகன் நீங்க எடுத்தாலும் அதனுடைய ஸோ எக்ஸ்டீரியர் ஆங்கிள்ஸ் என்னது எக்ஸ்டீரியர் ஆங்கிள்ஸ் வந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஸோ த்ரீ சிக்ஸ்டி தான் வரும். சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க என்ன இருக்கு கவனிங்க. டேஷ் ஸ்கேலன் ட்ரையாங்கிள், டேஷ் அசம பக்க முக்கோணம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? அசம பக்க முக்கோணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அசம பக்க முக்கோணம்னா ஜென்ரலா இந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். சரிங்களா? இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். இது வந்து பார்த்தோன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இது ஃபைவ் சென்டிமீட்டர் கொடுக்குறேன், இது ஃபோர் சென்டிமீட்டர் கொடுக்குறேன், இது வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் சென்டிமீட்டர் கொடுக்குறேன். சும்மா ஒரு நானாக ஒரு அசம்ஷன் கொடுக்குறேன். ஸோ வேல்யூஸ் எல்லாம் நம்ம சும்மா கொடுக்குறேன். சரியா? அப்போது இதில் வந்து பாருங்கள் சைட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லா சைட்ஸும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேல்யூ இருக்கும். That means எப்படின்னா சைட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஈக்குவலாக இருக்காது அப்படின்னு தான் மீனிங். சரிங்களா? அப்போ அசம பக்கம் முக்கோணம் என்னது? அனைத்து பக்கங்களும் ஸோ வெவ்வேறான அளவுகள் கொண்டவை அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? அப்போ பாருங்க, all sides of a scalene triangle is un unequal. சரிங்களா? Is unequal. All sides of a scalene triangle is unequal. அன்ஈக்குவல்னா எல்லா சைட்ஸும் ஒன்னொருத்தர் ஒன்று வந்து பொருந்தாது, அன்ஈக்குவலாக இருக்கும். ஆமாம், இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அப்போ அனைத்து பக்கங்களும் சமமற்றவை, அனைத்து பக்கங்களும் சமமற்றவை. ஸோ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. மற்ற இருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் ராங்காக தான் இருக்கும். அனைத்து பக்கங்களும் சமம்னு சொல்றாங்க, அது வராது. ஆல் சைட்ஸ் are equal, அது வராது. ஆல் ஆங்கிள்ஸ் are equal, இதுவும் வராது. சரிங்களா? அனைத்து கோணங்களும் சமம், அதாவது ஆங்கிள்ஸ் வந்து ஈக்குவல்னு சொல்றாங்க, அதுவும் கிடையாது, வராது. ஆஸ் லைன் ஆஃப் சிமெட்ரி, சமச்சீர் கோடு நிறைந்தது, ஸோ அதுவும் கிடையாது. சரிங்களா? எதுவுமே வராது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எது கரெக்டுனா ஸோ இதுதான் கரெக்டு. அனைத்து பக்கங்களும் சமமற்றவை. சரிங்களா? அன்ஈக்குவலாக இருக்கும். சரிங்களா? இப்போ அசம பக்க முக்கோணம் சொல்லும் போது இந்த ஏரியாக்கான ஃபார்முலாஸ் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ என்ன ஃபார்முலா, ஏ is area. சரிங்களா? Area equal to square root of S into S minus A, S minus B, S minus C. சரிங்களா? இதுதான் ஃபார்முலாஸ், ஏரியா கண்டுபிடித்த ஃபார்முலாஸ். வேற S is equal to S வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு A plus B plus C divide by two. சரிங்களா? ஏரியா கண்டுபிடித்த ஃபார்முலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா square root of S into S minus A, S minus B, S minus C. இதில் எஸ் பர்டிகுலராக பர்டிகுலராக அந்த வேல்யூ எஸ் கண்டுபிடித்த ஃபார்முலாஸ் பார்த்தோம்னா A plus B plus C divide by two. சரிங்களா? இதுதான் அதனுடைய ஃபார்முலாஸ். இதையும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்க இருக்கு. The sum of interior angles of any type of triangle is. சரிங்களா? ஸோ எந்த வகையான முக்கோணத்தின் உள்கோணங்களின் கூடுதல். சரிங்களா? எந்த வகையான முக்கோணத்தின் உள்கோணங்களின் கூடுதல். சரிங்களா? ஸோ ஒரு ட்ரையாங்கிள்ஸ் இருக்குன்னா ட்ரையாங்கிள்ஸ் இருக்குன்னா இந்த ட்ரையாங்கிள்ஸ் உடைய இன்டீரியர் ஆங்கிள்ஸ், that means என்னன்னா இன்டீரியர் ஆங்கிள்ஸ், இன்டீரியர் ஆங்கிள்ஸ்னா இதனுடைய உள்ள இருக்கக்கூடிய ஆங்கிள்ஸ். சரிங்களா? இந்த மூணு ஆங்கிள்ஸ் ஆட் பண்ணா என்னதான் வரும்னா நம்மளுக்கு ஒன் எயிட்டி தான் வரும். ஸோ அப்போ ஒன் எயிட்டி தான் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஒன் எயிட்டி. சரிங்களா? அது நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னொன்று வந்து இதில் வந்து இன்னொன்று என்ன கான்செப்ட் தெரியணும் அப்படின்னா, ஸோ ஸ்ட்ரைட் லைன் சரிங்களா? என்னது? Straight line. So straight line இருந்துச்சுன்னா அதனுடைய ஆங்கிள்ஸ் வந்து என்னவா இருக்குன்னா அதுவும் ஒன் எயிட்டி டிகிரியாக தான் இருக்கும். அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸ்ட்ரைட் லைன் இருந்துச்சுன்னா அதனுடைய லைனுடைய டிகிரி வந்து என்ன இருக்கும், இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணாங்கன்னா இது வந்து ஒன் எயிட்டி டிகிரியாக இருக்கும். சரிங்களா? அது வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இது வந்து one eighty degree. So straight line சொல்லும்போது ஒன் எயிட்டி. அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன் தெரிஞ்சுக்கணும் நீங்கள், ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒரு கொஷினோட இன்னொரு கொஷின் வந்து கனெக்டிவிட்டி பண்ணி படிக்கணும், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஸ்ட்ரைட்னு சொல்லும்போது ஸ்ட்ரைட்னோட ஈக்குவேஷன் வந்து என்னன்னா y equal to mx plus c, mx plus c. சரிங்களா? Y equal to mx plus c தான் ஸோ ஸ்ட்ரைட் லைனோட ஈக்குவேஷன்ஸ். ஸோ அடுத்த கொஷின்ஸ் பார்த்துருங்க, என்ன இருக்கு இங்கே பாருங்க. என்ன சொல்றாங்கன்னா the distance from the center to any point on the circle is அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ கொஷின் என்னன்னா மையப்புள்ளியிலிருந்து வட்டத்தின் எந்த புள்ளிக்கும் இடையே உள்ள தூரத்திற்கு டேஷ் என்று பெயர் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதாவது ஒரு சர்க்கிள் இருக்கு, என்னது இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நான் சும்மா ஒரு ட்ரா பண்ணியிருக்கேன். ஸோ சும்மா ஒரு ரஃபாக அது ஒரு சர்க்கிள் மாதிரி நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சர்க்கிளில் சென்டர் பாயிண்ட் இது. சரிங்களா? சென்டர் பாயிண்ட் அது. அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு கோடு போடுறேன், that means ஒரு லைன் ட்ரா பண்ணுறேன்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த லைன் நான் ட்ரா பண்ணுறேன்னா இதுக்கு என்ன பேருன்னு கேட்குறாங்க. சரிங்களா? சென்டர் பாயிண்ட்லேருந்து நான் லைன் ட்ரா பண்ணால் இதுக்கு என்ன பேருனா ரேடியஸ்னு பேர். என்ன பேர்? ஸோ ரேடியஸ். ரேடியஸ்க்கு வந்து தமிழ் என்னன்னா ஆரம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? என்ன சொல்லுவாங்க? ஆரம்னு சொல்லுவாங்க. அதுதான் அவங்க கேள்வியை சொல்லியிருக்காங்க, நல்லா கவனிங்க. The distance from the center of uh, the distance from the center to any point on the circle. சென்டர்ல இருந்து எனி பாயிண்ட் அந்த சர்க்கிள்ல ஒரு லைன் டிரா பண்ணா அதுக்கு என்ன பேரு? ஸோ ஆரம். அந்த இடத்துல இப்படி தான் போடணும் இல்லை, இப்படி கூட வச்சு போடலாம். நீங்க எந்த கிராஸ்னாலும் போடலாம், எல்லாமே என்னது? ஸோ ஆரம் தான் மீனிங். இதே வந்து பார்த்தீங்கன்னா டயாமீட்டர் அப்படின்னு என்னன்னா சர்க்கிள்ல ஸோ ஃபுல்லாக ஒரு லைன் டிரா பண்ணால் அதுக்கு பேர் என்னது? டயாமீட்டர். சரிங்களா? இது ஃபுல்லாக இருக்கிறதுக்கு பேர் என்னது? டயாமீட்டர். அதான் இங்கே சொல்றாங்க. சரிங்களா? இந்த கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து ஸோ ஆரம் தான் கரெக்டு. அப்போ டயாமீட்டர்னா ஃபுல்லாக லைன் பண்ணுறது. சரிங்களா? அதை மீனிங். இன்னொன்று கார்டு. ஸோ கார்டுனா என்னது? நான். ஸோ நான் என்னன்னு நான் சொல்லிடுறேன், கவனிங்க. ஸோ ஒரு சர்க்கிள் இருக்குன்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்கு, இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் இருக்கு. இந்த சர்க்கிள்ல கார்டு, கார்டுனா நான். ஸோ நான் வந்து எங்க ட்ரா பண்ணுவாங்கன்னா ஸோ எதுனா இந்த இந்த எட்ஜு. சரிங்களா? இந்த எட்ஜு தான் என்ன சொல்லுவாங்க? நான். நான் அது ஒரு சர்க்கிளாக போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதான் ஒரு சர்க்கிளாக இப்படி போடுறேன். சரிங்களா? ஸோ இதுதான் கார்டு. சரிங்களா? கார்டு அது அது கார்டு அது. சரிங்களா? அதுதான் இது. ஸோ அதனுடைய ஆன்சர். இன்னொன்று செக்டார் சொல்லியிருக்காங்க. செக்டார்னா என்ன அப்படி தெரிஞ்சுக்கணும். ஸோ செக்டார்னா என்னது தெரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு என்ன பண்ணுறேன், ஒரு சர்க்கிள் ட்ரா பண்ணுறேன் இந்த மாதிரி. சரிங்களா?
ஆ நான் இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் வந்து ட்ரா பண்ணுறேன். ஸோ செக்டார்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஸோ சென்டர் பாயிண்ட்லேருந்து ஸோ பிளாட் பண்ணி இங்கேருந்து இப்படி ஒன்று இப்படி போட்டிருக்கேன். ஸோ அதுதான் என்னது செக்டார், சரிங்களா? செக்டார்னா வட்டக்கோண பகுதி, வட்டக்கோண பகுதி. செக்டார்னா இதுதான், சரிங்களா? இதுதான் என்னது, இங்கே இது ஃபுல்லாக இருக்குது பார்த்தியா? ஸோ இதுதான் என்னது செக்டார், சரிங்களா? அது ஃபுல்லாக அங்கே ட்ரா பண்ணியிருக்கல, அதுக்கு பேர் வந்து செக்டார், சரிங்களா? அதுக்கு அடுத்து இதில் இன்னொரு ஒரு கான்செப்ட் தெரியணும், அதையும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு சர்க்கிள் இருக்குன்னா, இந்த சர்க்கிள் இருக்குன்னா இந்த சர்க்கிளில் ஆர்க் லென்த் என்னன்னு கேட்பாங்க. என்னது ஆர்க் லென்த் வந்து என்னன்னு கேட்பாங்க. அப்போது ஆர்க் லென்த்னா இங்கே பாருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குல்ல, இதில் வந்து ஆர்க் லென்த்னா என்னன்னா, ஸோ இந்த இடம் நல்லா கவனிங்க, இந்த இடம் இந்த இடம் இருக்குல்ல, இதுக்கு பேர் தான் ஆர்க் லென்த்னு சொல்லுவாங்க, சரிங்களா? Length, arc length. So arc length சொல்லுவாங்க, இல்லைன்னா லென்த் ஆஃப் ஆர்க்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ அப்போது இதுக்கான ஆன்சர் வந்து ஸோ இது வந்து எல்லாமே சொல்லியிருக்கேன். அதனால ஒரு கொஷின்ஸை நீங்கள் எடுத்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆங்கிள்ஸ் வந்து நீங்கள் யோசிச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நாலேஜ்ன்றது டெஃபினட்டாக வந்து என்ன ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் டிஸ்கஷன் படித்து டிஸ்கஷன் பண்ணி படிங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நன்றி.